அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 11/10/2025 புரட்டாசி மாதத்தின் 25ஆம் நாள், புரட்டாசி மாத கடைசி சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை 3 திதிகளோடு இணைந்து வருதுங்க. அதிகாலை 12 மணி 38 நிமிடம் வரைக்கும் விநாயகருக்குரிய சதுர்த்தி திதி, இரவு 10 மணி 22 நிமிடம் வரைக்கும் அம்பிகைக்குரிய பஞ்சமி திதி, பின்பு முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதி. இந்த 3 தெய்வங்களும் ஒன்று கூடி நமக்கு பல செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த புரட்டாசி சனிக்கிழமை. அதுவும் பெருமாளுக்கு உகந்த நாள். அப்ப எல்லா தெய்வங்களுடைய அனுக்கிரகமே நமக்கு கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம். ஏன்னா பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரோட அருளை பெற்றுக் கொடுக்கும், மகாலட்சுமி தாயாருடைய அருளை பெற்றுக் கொடுக்கும், கருட பகவானுடைய அருளை பெற்றுக் கொடுக்கும், சக்கரத்தாழ்வாருடைய அருளை பெற்றுக் கொடுக்கும்னு சொல்லிக்கிட்டே போகலாங்க. இப்படி ஒரு அதி அற்புதமான சக்தி வாய்ந்த நாள்ல காலை எழுந்ததும் நிலைவாசல்ல தவறாம இதை செய்யுங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், குறிப்பாக வருகிற தீபாவளி திருநாளன்று ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உடைதானம் அல்லது இனிப்பு தானம் அல்லது உணவு தானம் செய்ய விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பொதுவாகவே நிலைவாசலை எப்பவுமே சுத்தமாக வச்சிருக்கணுங்க. அதுவும் புரட்டாசி மாத சனிக்கிழமையில எப்படி நாம் எப்பவும் வாசல்ல மாவிளை கட்டுறது முக்கியமாக கருதப்படுகிறதோ அது மாதிரி இந்த கடைசி சனிக்கிழமையில துளசியால் நீங்கள் தோரணம் அமைக்கணும். துளசி இலைகளை நீங்கள் சின்ன சின்னதாக மாலை மாதிரி கூட கட்டிக்கலாம். இல்லை நம்ம விளக்கு பூச்சாரோன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது விடுப்பூ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் துளசி எடுத்து நீங்கள் நூலில் வச்சு கூட கட்டி வாசலை ஃபுல்லாக, அதாவது எப்படி நேராக நீங்கள் மாவிளை போட்டிருப்பீங்க அதை மாதிரி துளசி இலையால் போட்டு திருமாலுடைய நாமத்தை தவறாம கதவுல வரைஞ்சிருங்க. திருநாம கட்டி இருக்கும் இல்லையா, அந்த நாம கட்டி வச்சு வச்சு வரையலாம். இல்லை செந்தூரம் இருக்குங்க எங்கள் வீட்டில், செந்தூரத்தை வச்சு வரையட்டுமா, வரையலாம். ரெண்டுமே இல்லைங்க, சந்தனம் வச்சு வரைஞ்சி நான் குங்குமம் போட்டு வச்சுக்கிட்டுமா அப்படின்னா சந்தனம் வச்சு வரைஞ்சி தாராளமாக குங்குமம் போட்டு வரையலாம். இப்படி நீங்கள் நிலைவாசல், அதாவது துளசியை நீங்கள் தோரணம் போல் அமைத்து திருமாலுக்குரிய நம்ம நாமம் போடுறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை நம்ம நிலைவாசல் கதவுல வரைஞ்சோம்னா 16 செல்வங்களும் தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப எளிமையான விஷயம்தான் இல்லையா? இது நாளை தினம் தவறாமல் செய்யுங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவலில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அது மாதிரி நிலைவாசலில் நெய் தீபம் ஏற்றி வைங்க. அதுவும் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் ஏற்றுனீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அப்படி ஏற்ற முடியாதவங்க மாலை பொழுதுல ஒரு 5:40க்கு மேலே தவறாமல் நிலைவாசலில் தீபம் ஏற்றி வைங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.